ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். பிறரின் உணர்வுகளை நுட்பமாக உணர்ந்து அதற்கு ஏற்றாற் போல செயல்படக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி தாங்க. எல்லார் மேலேயும் ரொம்ப கருணையாகவும் அன்பாகவும் பரிவு குணத்தோடும் செயல்படக்கூடியவர்களும் அவங்க தான். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை, சரி பண்ணிக்கலாங்கிற ஒரு உத்வேகத்தை கொடுக்குறவங்க கடகராசி தான். அதே போல் பேசும் பொழுது இனிமையாக பேசி பல இடங்களில் மற்றவர்களை ஒன்று சேர்த்து எல்லா வேலையும் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணிக்குவாங்க. ஒரு வேலை அதிகமாக இருக்குது, செய்ய முடியாதுங்கிற பட்சத்துக்கு எல்லாரையும் கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு சரியாக இதை இதை நீங்கள் செஞ்சிடலாம் பண்ணிடலான்ற ஒரு எளிமையை படுத்தி அதை வந்து வேலை வாங்குறதுல அவங்கள மாதிரி ஒரு ஆட்கள் யாருமே இல்லை. எந்த எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் அதை எளிமையாக்கிடுவாங்க. இந்த சிறப்பான குணங்கள்லாம் இவங்களுக்கு இருக்குதுங்க. அதே போல் குடும்பத்திலும் அப்படிதான் நடந்துக்குவாங்க. எல்லாரையும் ஒரு அரவணைச்சி போகிறதுல இவங்கள மாதிரி ஒரு ஆட்கள் இருக்கவே முடியாது. எல்லாருடைய உணர்வுகளையும் புரிஞ்சுக்குவாங்க. என்ன செய்யணும், யார் யாருக்கு என்ன கொடுக்கணும், எதை மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிறதுல இவங்க தெள்ள தெளிவாக இருப்பவர்கள் தான். எல்லா இடத்திலும் மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்குறவங்களும் இவங்க தான். மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க. ஒரே மாதிரி இருக்காதீங்க, கவலைப்பட்டுட்டே இருக்காதீங்க, கஷ்டப்பட்டுட்டே இருக்காதீங்கன்றதுல நல்ல ஒரு மாற்றம் இவங்க ஏற்படுத்தி கொடுப்பாங்க. எல்லாருக்கும் எல்லா சிந்தனைகளும் வேணும், சிறப்பாக இருக்கணும், எந்த விதத்திலும் மற்றவர்கள் கஷ்டப்படக்கூடாது. அதுவும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஏன் முன்னாடி யாரும் கஷ்டப்படக்கூடாதுங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணம். இது சுயநலமா பொது நலமான்லாம் பார்க்க வேணாம். ஆனால் குடும்பத்தை பத்திரமா பார்த்துக்கிறவங்க தான் எல்லாரையும் பத்திரமா பார்த்துக்க முடியும். குடும்பத்தை விட்டுட்டு மற்றவங்கள பார்த்துக்குவாங்களான்னா நிச்சயமாக முடியாது. அப்போ குடும்பத்தில் எவ்வளோ சப்போர்ட் அவங்க பண்ணுறாங்களோ அதே அளவுக்கு தான் வெளியவும் அவங்க மற்றவங்க முன்னாடி நடந்துக்கிறது காரணம் இதுதான். இதனால தான் இன்னைய வரைக்கும் கடகராசிக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிச்சுக்கிட்டு மீண்டு மீண்டு எழுந்து வர்றதுக்கு இதுவும் ஒரு காரணம். இப்படிப்பட்ட கடகராசிக்கு இப்போ கிரக நிலவரங்கள் எப்படி இருக்குது, இதற்கு மேற்பட்டு எப்படியான ஒரு அமைப்புகள் ஏற்பட்டு மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான முறையில் பார்க்கலாம் பாருங்க. உங்கள் ராசிக்குள்ளேயே செவ்வாய் பகவான் இருக்காருங்க. கடகராசியில நீச்சகதியில செவ்வாய் பகவான் இருக்கிறார். இதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசியில் நீச்சல் கதியில் இருப்பதனால் சில இடங்களில் பதட்டம் போல ஒரு மாதிரியான அமைப்பு ஏற்படும். டென்ஷனாக இருப்பீங்க, திடீர்னு சட்டுன்னு கோவம் வரும். ஏன் வருதுன்னு உங்களுக்கும் புரியாது, மற்றவங்களுக்குமே புரியாது. என்னால் தானே பேசிகிட்டு இருந்தாங்கன்ற மாதிரி இருக்கும். டக்குன்னு கோவம் வர்றது, பதட்டம் ஆவறது, ஒரு பயம் வர்றது, தூக்கமின்மை அதிகமாக ஏற்படுறது, இதை மாதிரியான அமைப்பை செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. குடும்பத்திலையும் சில இடங்களில் நீங்கள் கோபப்படும் பொழுது உங்களுக்கும் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் பிரிவினையை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல இரத்த பந்த உறவுகள், வாரிசுகள் அவங்க மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குங்க. சொத்து பிரச்சனைலாம் இப்போ தலை தூக்கி நிற்கும். இது நாள் வரைக்கும் சைலண்ட்டாக இருந்தவங்க கூட இப்போ பேசுவாங்க, பிரச்சனை ஏற்படுத்துவாங்க. உங்களுக்குள்ள பல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் இப்போ செவ்வாய் பகவான் இருக்கார். இது ஒரு மாதிரியான வித்தியாசமான ஒரு முறையை நீங்கள் அணுக வேண்டிய அமைப்பில் இருக்கிறீங்க. நிதானம் தான் ரொம்ப முக்கியம். கோபம் வருவதற்கான சூழ்நிலை அமைந்தாலும் சில இடங்களில் நீங்கள் மௌனமாக இருக்கிறது தான் உங்களுக்கு சிறப்பு. ஏன்னா செவ்வாய் கிரகம் வந்து ஒரு மாதிரி உஷ்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அதனால உங்களுக்கு எப்பயுமே ஒரு சூடாக இருக்கா மாதிரி, கோபமாக இருக்கா மாதிரி, டென்ஷனாக இருக்கா மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்குள்ளேயே செவ்வாய் இருப்பது உஷ்ணத்தை ஏற்படுத்துது. இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் அமைதியாக நீ அப்படியே சாமத்தாக இருந்த நீங்கள் கொஞ்சம் இப்போ ஆர்ப்பாட்டம் பண்ணுறது, கோவப்படுறது, டென்ஷன் ஆகிறது, கத்துறது, இதை மாதிரியான அமைப்பு தன்னால் நடக்கும். முடிந்த வரைக்கும் கையாளுங்கள். கொஞ்ச நாள் அதுவே சரியாயிடும். வேற வழி இல்லை. இது உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிற வரைக்கும் இப்படித்தான் இருக்கும். இந்த அமைப்பு தான் ஏற்படும். மேஷத்தில் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் இருந்து தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. உங்கள் ராசிக்கு புதன் பகவான் மேஷ ராசியிலிருந்து பார்க்குறார். தொழிலில் நல்ல சிறப்பான அம்சம் ஏற்படுது. வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை இனிமே நீங்க சந்திக்கக்கூடிய அமைப்பை புதன் பகவான் கொடுக்குறாரு. அறிவு தெளிவு எல்லாம் கிடைக்கும். சிந்தனை தெளிவா இருக்கும். உணர்வு பூர்வமா எல்லாத்தையும் யோசிச்சு செயல்படுவீங்க. எந்த தொழில் செய்தாலும் வெற்றி அடையலாம். தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பு. உங்கள் ராசிக்கு ஏற்றாற் போல உங்களுக்கு என்ன தெரியுமோ அந்த தொழிலை நல்ல ஈடுபாடாக இருந்தீங்கன்னா இப்போ நிச்சயமான வெற்றி, உறுதியான வெற்றிக்கு புதன் பகவான் துணையா இருக்கார். புதன் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். அதே போல தேக ஆரோக்கியத்தை கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் உடம்புல ஏதோ பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்துச்சு. நிறைய மருத்துவத்து செலவெல்லாம் பண்ணியிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு ஏற்படும். மருத்துவ அளவுக்கு இனிமேல் செலவு இருக்காது. ஒரு நிரந்தரமான மாற்றத்தை இப்போ நீங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் புதன் பகவான் இருந்து புத்திசாலித்தனத்தை கொடுக்கும் பொழுது படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் நல்லா படிப்பீங்க. தெளிவான படிப்பு, தெளிவான ஆரோக்கியமான வாழ்க்கை, ஆரோக்கியமான ஒரு வேலை, இதை மாதிரியான அமைப்பெல்லாம் இப்போ ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு புதன் பகவான் கொடுக்குறார். இது ஒரு நல்ல அமைப்பு தாங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக நீங்கள் தான் ஃபாலோ பண்ணி ஆகணும். ரிஷபத்தில் சூரியன், ரிஷபத்தில் இருந்து சூரிய பகவான் உங்கள் ராசியை பார்க்கறது. லாபஸ்தானத்தில் இருக்காருங்க. உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் இருக்கார். சூரிய பகவானால் பெரிய மாற்றம் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா நவகிரகங்களின் தலைவன் சப்போர்ட் கிடைச்சிட்டாலே போதுங்க, எல்லா இடத்துலையும் மாறுதல் தான். வெற்றிக்கான வாழ்க்கை அறிகுறியை உங்களுக்கு இப்போ காமிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். தொட்டது துலங்கும், தொழில் லாபம் ஏற்படும், பண வரவு உண்டாகும், பொருளாதார மாற்றம் ஏற்படும், செல்வ செழிப்போடு இருப்பீங்க. அந்தஸ்து, கௌரவம், உரிய அங்கீகாரம், உரிய மதிப்பு, இதையெல்லாம் உங்களுக்கு சூரியன் கொடுக்குறார்.
பல நாளாக உங்களை திரும்பி கூட பார்க்காதவங்க கூட இப்போ நீங்கள் யாருங்கிற இடத்த தேடி பார்ப்பாங்க. உங்களுக்குள்ளே இவ்வளோ திறமை இருக்கான்றத திரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா எல்லாமே இருந்தும் மற்றவங்க கவனிக்காத இடத்துல நீங்கள் இருந்துட்டீங்க இத்தனை நாள் வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சூரிய பகவானால் உங்களுக்கான உரிய நிரந்தரமான அங்கீகாரத்தை கொடுக்குறாருங்க. இது ஒரு காலகட்டம் நல்ல அமைப்பை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. மன அழுத்தம்லாம் கொஞ்சம் தீர்வதற்கான காலங்கள் இருக்குது. எந்த ஒரு செயல் செய்து முயற்சி பண்ணாலும் வெற்றி தாங்க. தொழிலாக இருந்தீங்கன்னா முக்கியமாக அதிலிருந்து வெளியே வராமல் அதையே சிந்தனையோடு செயல்படும் பொழுது உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஏன்னா லாபஸ்தானத்தில் இருந்து சூரிய பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றம் ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை, சொத்து சேர்க்கை, ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை, வீடு மாறுவது, வீடு கட்டுவது, ஸோ நிலம் வாங்குவது, இதை மாதிரியான அமைப்புகளை உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறாருங்க. இது நாள் வரைக்கும் எத்தனையோ இடத்துல நீங்கள் வந்து அவமானப்பட்டிருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கான மரியாதை தேடி வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. குடும்பத்திலையா இருந்தாலும் சரி, வேலை பார்க்கும் இடமாக இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான உரிய மரியாதையும் உரிய அங்கீகாரமும் கிடைக்கும். அது ஒரு பாராட்டு கிடைக்கிறது, ஒரு கைத்தட்டல் கிடைக்கிறதே உங்களுக்கு ஒரு பூஸ்ட் சாப்பிட்ட மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படும் பொழுது நமக்கு உத்வேகம் அதிகமாக இருக்கும். இதை தான் இப்போ சூரிய பகவான் கொடுக்குறாரு, உற்சாகப்படுத்துறாரு உங்களை. எல்லா இடத்துலையும் உற்சாகமாக இருந்தீங்கன்னா தெளிவான வழிவகையை உங்களுக்கு சூரியன் கொடுத்துட்றாரு. வெற்றிக்கான பாதையை நீங்கள் தேடி போய்கிட்டே இருக்கலாம், வெற்றி அடைஞ்சிடலாம். இது உறுதியான அமைப்பை உங்களுக்கு சூரியனால் கிடைக்குது. மிதுனத்தில் இருந்து குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாருங்க. பன்னெண்டாவது பாகத்திலிருந்து பார்க்கறது. ஆரம்ப காலகட்டம் கொஞ்சம் குழப்பமாகவும் திடமில்லாமையும் இருக்கும். செய்கிற செயல்லாம் பாதியிலே நிற்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருந்தாலும் பிற்பகுதி உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் குரு பகவானால் உங்களுக்கு பெரிய மாறுதல் இல்லாமல் இருந்தாலும் அதுக்கப்புறம் பாருங்க பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். நல்ல அமைப்பு இருக்குது. வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம் இதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குது. பொருளாதார ரீதியாக பல நாட்களாக இருந்து வந்த சிக்கல்லாம் தீந்துரும். மனமாற்றம் ஏற்படும். மனசுக்குள்ள இப்போ ஒரு மாதிரி அமைதி, தெம்பு, தைரியம் எல்லாம் கிடைக்கும். நிலையான ஒரு அமைப்பிற்கு குரு பகவானும் உங்களுக்கு துணையா இருக்காருங்க. பல இடங்களில் பாடுபட்டு நின்று இருந்திருப்பீங்க, தன்னிச்சையா நின்று இருப்பீங்க, துணை இல்லாமல் கவலைப்பட்டு வருத்தப்பட்டிருப்பீங்க, நம்மளுக்கு யாருமே ஒரு உதவி பண்ணலையேன்னு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, கை தூக்கி விட ஆள் இல்லையேன்ட்டு. இப்போ பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சரியான நேரத்தில் கொஞ்சம் மாற்றம் வரக்கூடிய அமைப்பு இருந்த உடனே உங்களை தேடி உறவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கஷ்டத்தெல்லாம் யாரும் பங்கெடுத்துக்க ரெடியா இல்லை. உங்க கூட சந்தோஷமா இருக்கிறதுக்கு மட்டும்தான் வராங்க. இல்லை உங்களுடன் இருந்து ஏதோ ஒரு ஆதாயத்தை பெறுவதற்கு தான் இப்பயும் வராங்க.
பொருளாதாரம் நல்லா இருக்கிறீங்கன்னா உடனடியாக வந்து ஒட்டிக்கிறதுக்கெலாம் ஆள் இருக்குங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க யாரும் திரும்பி கூட நிற்க மாட்டாங்க. இதே சூழ்நிலை தான் எப்பயுமே அவங்கக்கிட்ட இருக்கும். இந்த வழிகளை நீங்கள் ஏற்கனவே நிறைய தாங்கியாச்சு. மறுபடியும் வராங்கன்னா ஓரளவுக்கு அவங்கக்கிட்ட எப்படி பழகணுமோ அப்படி பழகுங்க. இல்லை முடிந்த வரைக்கும் அவாய்ட் பண்ணிட்டு போகிறதே நல்லதுங்க. அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறீங்க, கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. எவ்வளோ கோர்ட்டு கேஸெல்லாம் பார்த்தவங்க நிறைய பேர் இதில் உறவுகளால் மட்டுமே கஷ்டப்பட்டவங்க இவங்க தான். இப்படிப்பட்டவர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் உறவுகள் வருவதற்கும் நண்பர்கள் வருவதற்கும் குரு பகவானால் நிறைய இருக்குது. பார்த்து நிதானத்தை நீங்கள் தான் கடைப்பிடிச்சுக்கணும். யார் எப்படின்னு இது நாள் வரைக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்போ அவங்கக்கிட்ட நீங்கள் எப்படி பழகணுங்கிறதுல தெளிவான முடிவுகளையும் எண்ணங்களையும் செயல்படுத்தினா மட்டும் போதும். விட்டு கொடுக்குறன்ற பேரில் மறுபடியும் போய் சிக்கிக்காதீங்க. யாருக்கும் யாரும் விட்டு கொடுக்க வேணாம். அவங்கவுங்க இடத்துல கரெக்டாக நின்றுட்டாலே பல பிரச்சனைகள் தவிர்த்திடலாம். வாழ்க்கையில் அந்தந்த இடம் எது, நம்ம இடம் எது, நாம் யாருங்கிறது உறுதியான அமைப்பில் தெரிஞ்சுக்கிட்டாலே பல பிரச்சனைகளையும் பல தடைகளையும் தகர்த்திடலாம். அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் யாருங்கிறத உணர்ந்து உங்கள் உறவுகளுடன் பழகினால் உங்களுக்கான வாழ்க்கை சரியான அமைப்பில் ஏற்படும். பதட்டம் இல்லாத ஒரு சூழ்நிலை அமையும். அதனால் முடிந்த வரைக்கும் இதை நீங்கள் கடைபிடிப்பது நல்லது. மீன ராசியிலிருந்து சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாருங்க. மீன ராசியில ஜென்ம சனியாக இருக்கிறார். அப்ப அங்க இருந்து உங்கள் ராசியை பார்ப்பது வந்து சனி பகவானும் சுக்கிரனும் சேர்ந்து பார்க்குறாங்க. இது நல்ல ஒரு மாற்றத்திற்கான காலகட்டம் தாங்க. நீங்கள் செய்த தர்மம், நீங்கள் செய்த புண்ணியம், நீங்கள் செய்த சிந்தனை, நீங்கள் செய்த நல்லது எல்லாம் உங்களுக்கு திருப்பி வரும். அது எதுவாக இருந்தாலும், நல்லதோ கெட்டதோ, நீங்கள் எதெல்லாம் பண்ணீங்களோ அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான காலகட்டத்தில் சனி பகவான் உங்களுக்கு உறுதியாக இருக்கார். தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுப்பார், மன மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார், மனசுக்குள்ள நிம்மதியை கொடுப்பார். அதே போல் பொருளாதார ஏற்றம், தொழில் லாபம். வியாபாரத்தில் வந்து முதலீடு போட்டுட்டேங்க, ஆனால் லாபம் இல்லை, நஷ்டமாகவும் இல்லை லாபமும் இல்லை, அப்படியே உட்காந்துட்டு இருக்கேன், வட்டி மேலே கட்டிகிட்டு இருக்கிறேன்னு வருத்தப்படுறவங்களுக்குலாம் இப்போ நல்ல லாபம், விற்று தீந்துரும். மறுபடியும் புதுசாக பொருள் எடுத்து மறுபடியும் வியாபாரம் பார்த்து உங்களுக்கான உரிய அங்கீகாரத்தை கிடைப்பதற்கான காலகட்டத்தில் சனி பகவான் இருக்கார். அதே போல் தர்ம சிந்தனைகள் இப்போ உங்களுக்கு அதிகமாக ஏற்படும். நிறைய வந்து நல்லது பண்ணணுன்ற எண்ணத்தில் நிறைய பாடுபடுவீங்க. உதவின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய இடம் உங்கள் இடமா தான் இருக்குன்னு மற்றவங்களுக்கும் தெரிஞ்சு வருவாங்க. நிறைய நல்லதுகளை செய்யக்கூடிய அமைப்பை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். ஒழுக்கம், கடமை த எல்லாமே இப்போ உங்களுக்கு தன்னால் வந்துடும்.
ரொம்ப சரியான அமைப்பில் இருக்கணும்னு தோணும். எந்த விதத்திலும் தவறு ஏற்படக்கூடாதுன்னு சிந்தனை ஏற்படும். ஆன்மீகத்தின் மீது பெரிய நாட்டம் இருக்கும். இது நாள் வரைக்குமே ஆன்மீகத்தின் மீது ஈடுபாடோடு இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா அதிகப்படியாகும். நிறைய கோவில்களுக்கு போகிறது, நிறைய தர்ம சிந்தனைகள் செய்யறது, நிறைய தர்மங்கள் செய்யறது, கோவில்களுக்கு உதவி செய்யறது, இதை மாதிரியான அமைப்பு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. சுக்கிரனால் பார்த்தீங்கன்னா திடீர் பொருளாதார வரவு, திடீர் பண வரவு, செல்வ செழிப்பு, கொடுத்த இடத்துல இருந்து வரலன்னு நினச்சிட்டு இருப்பீங்க, வந்துடும். நிம்மதி, பெருமூச்சு விடுவீங்க. இதையெல்லாம் சுக்கிர பகவான் கொடுக்குறார். திடீர் யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறது ஒரு நல்ல மாற்றம் தாங்க. இது நாள் வரைக்கும் எத்தனையோ பிரச்சனைகளை சந்திச்சு இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள பல மடங்கு தெளிவு கிடைச்சிடும். அதே போல் தேஜஸாக இருப்பீங்க. பார்க்கும் பொழுதே ஒரு அழகு, அன்பு எல்லாம் தெரியக்கூடிய அமைப்பில் இருக்குது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் கேது பகவான் இருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். கேது பகவானால் உங்களுக்கு பெரிய மாற்றம், நன்மைகள்ங்க. பேச்செல்லாம் திறமையாக பேசுவீங்க. குடும்பத்தின் மீது பெரிய பற்று வைப்பீங்க. சொத்துக்கள் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது உங்களுக்கு கிடைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களா, அதெல்லாம் கிடைச்சிரும். குடும்ப வருமானம் கூடும். குடும்பத்திலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் சம்பாதிக்கிற மாதிரி இருந்து இப்போ ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து சம்பாரித்து பல பிரச்சனைகளை தீர்ப்பீங்க. கடன்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய காலகட்டம் வந்துடும். கேது பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. குடும்பத்திலேயும் ஒற்றுமை ஏற்படும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். புரிதல் ஏற்படும். அதுக்கு மேலே என்னங்க, இதெல்லாமே எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இது கிடைக்குது. அதே போல் விநாயகர் வழிபாடு பண்ணுங்க, இன்னும் மேலும் மேலும் சிறப்பாக இருக்குங்க. மேலும் மேலும் இன்னும் வெற்றிக்கான வழிகளை அதிகமாக தேடிக்கிட்டே இருப்ப மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. சீக்கிரமாக கூடிய விரைவில் பல மாற்றங்களையும் பல முன்னேற்றங்களையும் அடைவதற்கு கேது பகவான் உதவியாக இருக்கார். இது நாள் வரைக்கும் எதிரிகள் அதிகமாக இருந்து தொல்லை பண்ணிகிட்டு இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களாம் அடங்கி போகிறதுக்கான காலகட்டத்தை கேது பகவான் கொடுக்குறார். இனிமேல் யாரும் உங்ககிட்ட அனாவசியமாக பிரச்சனை பண்ண மாட்டாங்க. இழந்தது அத்தனையும் வந்து சேர்வதற்கான காலகட்டத்தில் கேது பகவான் இருக்காருங்க. ராகு பகவான் எட்டாவது இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்குறாருங்க. கும்பத்துல இருந்து பார்க்குறாரு. ராகுவால பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு கிடையாது. இருந்தாலும் சில இடங்களில் ஒரு பதட்டம், ஒரு நிம்மதி இல்லாத மாதிரி ஒரு பயம் இது ஏற்பட வைப்பார். பொருளாதாரம்லாம் இருக்குது, அதே அளவுக்கு செலவையும் கொடுக்குறார். செலவு வருமானத்துக்கு ஏற்ற செலவு இருக்குதுன்னு அர்த்தம். பரவாயில்ல, பண்ணுங்க. ஏன்னா எல்லாமே நல்ல செலவாக தான் இருக்குது. தவறுதலான ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடையாது. ராகுவாலையும் இந்த மாதிரி அமைப்பு இல்லை. இருந்தாலும் செலவு ஏதோ ஒரு விதத்தில் சுப செலவுகளை உங்களுக்கு கொடுத்துட்ருக்காரு. திடீர் யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் ராகு பகவான் இருந்து பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க.
ஆன்மீகத்தின் மீது பெரிய நாட்டம் ஏற்படுது. அதே போல் அப்போ இப்போ நீங்கள் வந்து ஆன்மீக சிந்தனை தலை தூக்கி நிற்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக எல்லா விதத்துலையும் ஜெயிக்கிறதுக்கான காலம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கேது பகவானாலையும் அப்படி இருக்குது, புதன் பகவானாலையும் உங்களுக்கு, ராகு பகவானாலையும் சூரிய பகவானாலையும் உங்களுக்கு ஆன்மீக சிந்தனை ஏற்படுற மாதிரியான அமைப்புலேயே எல்லாருமே சேர்ந்து ஒன்றா இருக்காங்க. அப்போ உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு அர்த்தம். இதில் எல்லா விதத்திலும் மாறுதல் ஏற்படும். எப்பொழுதும் இறை மீது உங்களுக்கு நம்பிக்கையும் இறை மீது ஒரு ஆற்றலும் இருக்கும் பொழுது வாழ்க்கை தெல்ல தெளிவாக நீரோடை போல ஓடப்போகுது, சரியாயிடும். இது நாள் வரைக்கும் எவ்வளோ பிரச்சனைகளை சந்தித்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சிறப்பான பலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்குதுங்க எல்லா கிரகங்களுமே. உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மட்டும்தான் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாத அமைப்பை கொடுத்தாலும் முருகன் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமையில ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு கிட்ட கூட நெருங்காது. ஏன்னா எதாவது சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்தாலே போதுங்க. ஒன்றும் நம்ம ஒன்றும் பெரிய விஷயமா எதுவும் பண்ண வேணாம், ஒரு ஆடம்பரமாக எதுவும் பண்ண வேணாம், பொருளாதார ரீதியாக பெரிய செலவுகள்லாம் வேணாம். சின்னதாக ஒரு முருகன் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை போனோமா, ஒரு தீபம் ஏற்றி வச்சோமா, நின்று வேண்டிட்டு வந்தோமா, சரியாக போச்சு. கூடிய விரைவில் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதனால் இப்போ எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குது. இறைவன் அருளால் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.